அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய வீடியோவில் நீங்கள் வந்து எல்லாரும் எனக்கு ப்ரே பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் நன்றி. அது வந்து நான் வந்த அன்று எடுத்த நான், அதாவது நேற்று எடுத்த வீடியோ இல்லை அது. முந்தின நாள் எடுத்த வீடியோ தான். அதாவது நேற்று எடுக்கையில் அதுக்கு முதல் நாளுக்கு முதல் நாள் எடுத்த வீடியோ, வந்த உடனே எடுத்த வீடியோ. இன்றைக்கி நான் வந்து இங்கே, இது வந்து இன்றைக்கே வரும் இந்த வீடியோ. நான் இன்றைக்கி வந்து இங்கே 4 நாள் ஆகுது. நான் அன்றைக்கி சொல்லியிருந்தேன், நான் எனக்கு வயிற்று குத்து இருக்குது, அதால் ஸ்கேன் பண்ண வேணும், ஸ்கேன் பண்ணினா தான் என்னென்னு கண்டுபிடிப்பினம் அப்படின்ட்டு சொன்னேன். நான் ஸ்கேன் பண்ணினவ. ஸ்கேனில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த எல்லா டெஸ்ட்டும் எடுத்தவ. எக்ஸ்ரே எடுத்துன்னு சொன்னான் தானே, எக்ஸ்ரேயில் கொஞ்சம் அந்த லங்ஸ் கொஞ்சம் பாதிச்சிருக்கு. அதே மாதிரி வந்து கல்லீரலும் கொஞ்சம் பாதிச்சிருக்குன்னு சொன்னவ. அது வந்து டெங்கு வந்தால் பாதிக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னவ. ஆனால் எனக்கு காய்ச்சல் எல்லாம் நின்றுட்டு தானே, காய்ச்சல் நின்றுட்டு, கை கால் குத்துள்ளது நின்றுட்டு, எல்லாம் நின்றுட்டு. ஆனால் அரசாங்க ஹாஸ்பிட்டலில் செய்த ஒரு பிழை, எனக்கு வந்து ஒரே ஒருக்கா தான் வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தவ. அதுக்கு என்னத்துக்குண்டா டெங்குக்கு வந்து ஒருக்கா தான் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தவ. அப்போ பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து, அதாவது நான் முதல் சொன்னேன் தானே உங்களுக்கு வந்து 246 இருந்தது. நான் வந்து ப்ரைவேட்டாக எடுக்க. அடுத்த நாள் வந்து இவ வந்து எடுக்கல வந்து ரெண்டாம் தரம் பிளட் எடுக்க வந்து 176 வந்தது. அப்போ கொஞ்சம் யோசிச்சேன், இன்னும் ஒருக்கா எடுத்திருக்கலாமோன்று தான் நான் நினைக்கிறேன். வேறு வேறு வருத்தத்தை பார்த்து கொண்டு நானும் பயந்தடிச்சு கொண்டு இருந்துட்டேன். இங்கே வந்த பிறகு திருப்பவும் அந்த பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தவ. எடுத்து பார்த்த இடத்துல வந்து எனக்கு பிளட் கவுண்ட் குறையுது, எனக்கு டெங்கு தான், டெங்கு வந்திருக்குது எனக்கு. இப்போ வந்து குறைஞ்சு கொண்டே தான் போகுது. முதல் எடுத்து பார்க்க 120இல் இருந்தது, பிறகு 100க்கு வந்து, பிறகு 70க்கு வந்து, நேற்று காலமை வந்து 90 சொச்சத்தில் நின்றது. பின்னேரம் வந்து 64க்கு வந்துட்டு.
இப்போ நேற்று பெரிய டாக்டர் வந்தவர் இரவு. இப்போ அவர் சொன்னவர் 30க்கு இப்போ உங்களுக்கு வந்து ஃபீவரும் கூட நாள் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கடுமையான காய்ச்சல் தான், கடுமையான வைரஸ் தான். மற்றது இந்த இதுவரையும் தாக்கி இருக்குத்தானே எனக்கு லங்ஸ் எல்லாத்தையும் கிருமி தாக்கி இருக்குத்தானே, கொஞ்சம் பயங்கரம்தான். குறைஞ்சா இதை விடவும் ரத்தம் உங்களுக்கு குறைஞ்சால் உங்களுக்கு வந்து இப்போ நேற்று காலமேடு கேட்க 90 சொச்சம் இருந்தது. ஒரு பின்னேரம் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு இடையில 30 கிட்ட குறைஞ்சபடியாக இப்போ விடியவும் அதே அளவு குறையும் உண்டா. அப்போ 30க்கு கீழே வருமென்று சொன்னால் எனக்கு வந்து ரத்தம் ஏற்ற வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இல்லாட்டி ஆபத்து. ஆனால் வந்து சில பேர் அதை விரும்ப மாட்டினோம், ரத்தம் ஏற்றுறதை வந்து விரும்ப மாட்டினோம். நாங்களும் உங்களோட விருப்பம் இல்லாமல் நாங்களும் ரத்தம் ஏற்ற மாட்டோம். உங்களோட விருப்பமாக அப்படி குறைஞ்சு நாங்கள் ஏற்றினா தான் நல்லம், ஏற்றுவோமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தவன். உயிர் பெருசாக இதுவெல்லாம் பார்க்குறது இந்த இதுவெல்லாம் இதாண்டு பார்க்கல. எனக்கு என்னுடைய பிள்ளைகள் தான், உயிரையும் விட என்னுடைய பிள்ளைகள் தான் எனக்கு முக்கியம். இந்த பிள்ளைகளுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன். அந்த காரணத்துக்காக நான் முன்னா என்னென்றாலும் செய்ய பிரச்சனை இல்லைன்னு இன்னும் இப்படியே வந்து பிளட் எடுத்துட்டு போட்டாங்க. ஏன்னா வரையில முடிவு வரையில 64ல் இருந்தது. நான் யாருக்குமே காட்டிக்கொள்ளல இது வரைக்கும். அக்கா அடுத்தவர் கவலைப்படாத யோசிக்காத அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தவர். அருண் எடுத்து இதாக கதைச்சுவார். ஆனால் இது வரைக்கும் நான் இல்லை அப்படி ஒன்றும் நடக்காது, அப்படி ஒன்றும் நடக்காது, அப்படி ஒன்றும் நடக்காது அப்படின்னு அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்கிறேன். ஆனால் எனக்கும் ஒரு பயம் இருக்குது, ஆனாலும் சமாதானப்படுத்திட்டு இருக்கிறேன். எனக்கு பிள்ளைகளால் தான் பயம். நான் இல்லாத பிள்ளைகள் பாவம், ரெண்டு பேருமே சின்ன ஆட்கள். என்ன மாதிரி நாளைக்கு வந்துடக்கூடாது. அதுதான்.
அந்த கூட வேணும்னு நினைக்கிறேன். 64ல் இருந்தது குறையாம கூட வேணும்னு தான் நினைக்கிறேன். கூடுதோ தெரியல, பார்ப்போம். அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் இதை வந்து நான் இப்போ யோசிக்கிறேன், முதல்ல இங்கே வந்திருக்கலாம் ஏண்டா நான் டெங்கு இல்லை தானே அப்படின்ட்டு கூடுதலாக வந்து நடந்தது. இப்போ முதலே தெரிஞ்சிருந்தா நான் அதுக்கேற்ற மாதிரி பழங்களை கூட சாப்பிட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணியில் நல்லா குடிச்சு இப்போ அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் முதலே பார்த்துருந்தா எனக்கு இப்படி குறைஞ்சு கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. வெளில நான் வீட்டை நான் போயிருப்பேன். ஆனால் நான் செய்த பிழை அதுதான். அங்கே போகாம இங்கே வந்திருக்கலாம். அதான் நான் செஞ்ச பிழை. இப்போ வந்து நேற்று பயத்தில் நல்லா தண்ணி கூட குடிச்சினேன். மற்றபடி குடிக்கிறத விட நேற்று வந்து பிள்ளைகளுக்கு வழி காட்டவேன். நேற்று வந்து இவ்வளவும் குடிச்சினா, மற்றபடி குடிக்கிறேன்னா நேற்று பயத்தில் எவ்வளோத்தையும் குடிச்சினா. என்ன பிள்ளைகள் பாவம், எனக்கு ஏதாச்சும் நடந்துட்டா அப்படின்ன மாதிரி. ஆனால் நான் டாக்டர் மாதிரிட்ட கேட்டிருந்தேன், நான் ஏதாச்சும் பிரச்சனை வருமா, அப்படி குறைஞ்சா அப்படி குறையிறதானா அப்படின்ற மாதிரி நான் கேட்டுக்கிறேன். அப்போ அவங்க என்ன ஆறுதல் படுத்துறதுக்காக சொல்லியிருக்கிறாங்க. சில பேருக்கு 30 20 கீழேயும் குறைஞ்சிருக்குது, அது குறைஞ்சு தான் கூடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த ரத்தம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிதான் எனக்கு கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது, என்னடா அப்படின்னு மாதிரி இருக்குது, என்னென்னு தெரியலை. ரத்தம் குறைஞ்சு கொண்டே போகிறபடியா என்னென்னு தெரியலை. அந்த கிருமியால் அப்படியே ரத்தம் குறைஞ்சு கொண்டு போகுது. அப்புறம் அதுதான் நீங்கள் எல்லாருக்குமே எனக்கு செய்ய வேண்டியது என்ன, ப்ரே பண்ணுங்க. அதான் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டியது. பிள்ளைகளும் பாவமாக இருக்கும், எப்போ எடுத்தாலும் தாச்சா பிள்ளைகள் அம்மா அங்கேருந்து இருக்குது, அம்மா ஊசியை போட்டுட்டு வெளில வர சொல்லும், யாரும் சொல்லும். அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. பிள்ளைகளையும் பார்க்கல இப்போ.
வந்து இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் நின்று இங்கே நின்று 6 நாளைக்கு மேலே நான் பிள்ளைகளை பார்க்கல. ஒரு நாள் கூட விட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்க மாட்டேன். 6 நாள் பார்க்கல. யாரும் கொண்டு வராரு இல்லையா? அதனால் இப்போ இந்த பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் வந்துட்டாலும் அப்படின்னு மாதிரி அதனால் அவர் கொண்டு வராரு இல்லையா? அதுதான் சரியான கவலையாக இருக்குது. பிள்ளைகளை பார்க்காம இருக்குதான் இன்னும் கொஞ்சம் கவலையாக இருக்குது. இன்றைக்கு கூட மாட்டேன் நான் நம்புறேன். அப்படி கூடினா நாளைக்கு உங்களோட சந்தோஷமாக இருக்குது. இல்லாட்டி வீடியோவுக்கு பெற மாட்டேன். அவ்வளோ வந்தா நன்றி.